பாராளுமன்ற உறுப்பினர் பஸ் ஸ்டாண்ட் கலவுற யாழ்ப்பாண மக்கள் பாராளுமன்றத்துக்கு உறுப்பினரை அனுப்பினது அன்பு தோழர் அனுரகுமாரை திசநாயக்காண்ட ஒரு தனி மனிதன் தனி மனிதன் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்குத்தான் இன்றைக்கு இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடமாகாண அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கிற இடத்துல போய் தங்களோட சொந்த பிரச்சனைக்கு அடிபடுறாங்க அப்போ வேணுமெண்டா க்ரீன் கிராஸில் போய் ஒரு ரூமை போட்டு அல்ல க்ரீன் கிராஸில் போய் ரெஸ்டாரண்டில் செய்ய வேண்டிய வேலையை தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை தமிழ் மக்களின் விருப்பங்களை நாசமாக்குற ஒரு செயற்பாடுகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்றார்கள் அத்துமீறி கட்டின கட்டிடங்களை அழிக்க சொல்லுகிறோம் நாட்டை துப்புரவாக சொல்லுகிறோம் ஆனால் ஒன்றுமே இங்கே நடக்கவில்லை எல்லாமே நான் நேரடியாக யாழ்ப்பாண ஆணையாளர் வந்து கந்தப்பசகரம் போட்டு போறார் அதிகாலை ஓய்வு நாளில் அதிகாலை வந்து நின்று துப்புரவாக்கி போட்டு போறார் அன்று பின்னேரம் இது போன மாதம் ஒரு மாதம் ஆயிட்டு அன்று பின்னேரம் ஒன் ஒன் நைனே கோல் பண்ணி இது பண்ணால் ஒன் ஒன் நைன் அந்த கோல் பண்ணி போட்டு அவர் சமாளிச்சுட்டு போக பார்க்கணும் ஒவ்வொரு தவறுகள் செய்கிற மனிதர்களை நீதிமன்றத்தின் முன் கொண்டு சென்று நிறுத்தி அவர்கள் செய்வது தவறு என்பதை அவர்களுக்கு அடையாளப்படுத்தப்படும் வரை அவர்கள் திருந்த மாட்டார்கள் யாழ்ப்பாண மாநகரம் தூ தூய்மையானதாக கிளீனாக வர வேண்டுமா இருந்தால் போலீசார் முதலில் நல்லவர்களாக மாற வேண்டும் ஜாழ்பாண மாநகர சபையில் கடமையாற்றுகின்ற அனைத்து உத்தியோகத்தர்களும் தாங்கள் வாங்குகின்ற சம்பளத்துக்கு நேர்மையாக உண்மையாக செயற்பட முன்வர வேண்டும் ரெவென்யூ பொறுப்பானவரை நான் கோல் பண்ணால் அவர் வீட்டிலே ரெண்டு மணிக்கு டிவி சத்தம் கேட்குது ஐயா டிவி ஓஃப் பண்ணுங்கன்ற அவர் இல்லை அவர் சொல்கிறார் தம்பி நான் இன்னும் பத்து நிமிஷத்தில் வர்றேன்டா அவர் பத்து நிமிஷம் இல்லை மனுத்தியானம் தாண்டியும் வரையதில்லை வீதியோரம் முழுக்க ஆட்டோக்களை நிப்பாட்டி வச்சிருக்காங்க நடந்து போற பாதையில் மக்கள் போக முடியாமல் இருக்கு இங்கே இராணுவத்தை கூட்டியந்து பஸ் ஸ்டாண்டை துப்புரவாக்குறவையிலேயே தான் கடந்த அரசாங்கம் எப்படி இந்த இராணுவ மயமாக்கலை வடகிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களை அடக்கி ஆள மிரட்ட பயன்படுத்திச்சோ அதே நோக்கோடு தான் அன்பு தோழர் அன்றகுமாரதிசநாயக்காவின் அரசும் செயற்படுகின்றதா ஏன் இராணுவம் என்ன தேவைக்கு பொதுமக்கள் மத்தியில் இராணுவத்தை பயன்படுத்த முனைகின்றீர்கள் அதை வன்மையாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிப்பதோடு என்பிபி அரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் எந்த விடயத்தை எங்கே எப்படி கதைக்க வேண்டும் என்பதை கவனமாக ஆராய்ந்து க கதைக்க பழகிக்கொள்ள வேண்டும் குறிப்பாக வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு அனுப்பின பாராளுமன்ற உறுப்பினர்களில் யாழ்ப்பாண மக்கள் மிகவும் அதிருப்தியோடு இருக்கின்றார்கள் அர்ஜுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் அது பேச வேண்டிய இடம் அவர்களுடைய வீடாக இருக்கணும் அல்லது வீதியாயிருக்கோனும் வேறு எந்த ஓய்வு ஓய்வு ஓய்வை கழிக்கிற இடமாயிருக்கலாம் இது யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சியை யாழ் மாவட்டம் கிளிநச்சி மாவட்டங்களை அபிவிருத்தி செய்கிற கூட்டங்களில் ஏகப்பட்ட லட்சம் ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டு எத்தனையோ அதிகாரிகள் முக்கியமான அதிகாரிகள் கடமைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இதற்காக தங்களோட திட்டமிடலை நெறிப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த ஆளுமைகளை எல்லாம் அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி எமது யாழ்ப்பாண மாவட்ட கிள்ளி மாவட்ட மக்களையும் கேவலப்படுத்துகின்ற மாதிரி நடவடிக்கைகள் தொடர்கின்றன முடியாது போனால் நீங்கள் விட்டுட்டு போங்க செய்ய வேண்டுமா இருந்தால் ஒழுங்கா நேர்மையா நியாயமா மக்களுக்காக செயற்படவாறீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வெறுறீங்கள் கடைசி நிமிடம் வரைக்கும் எந்த காவாளி கிடைப்பான் எங்களை கட்சிக்கு எங்களை அணிக்கண்டு ஓடித் ஓடி இவர்களை கொண்டு வந்து விட்டு மக்கள் முன் வேட்பாளர்களாக நிறுத்திவிட்டு நீங்கள் வாக்கு கேட்கின்றீர்கள் எப்படி மக்கள் வாக்கு போட முடியும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மக்களை வினயமாக கேட்டுக் கொள்வது என்னவென்றால் உங்களுடைய வட்டாரத்தில் வலியோடு உங்களின் தேவை அறிந்து உங்களுக்காக ஆளுமையோடு செயற்பட வல்ல ஒரு நல்லவரை மட்டும் தெரிவு செய்யுங்கள் அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்ச குழுவோ என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள் உங்கள் மத்தியில் இருக்கின்ற நல்லவரை நீங்கள் பிரதேச சபையாக இருக்கட்டும் நகரசபையாக இருக்கட்டும் மாநகர சபையாக இருக்கட்டும் தெரிவு செய்து அனுப்புங்கள் அங்கே ஒரு கட்சி மட்டும் ஆட்சி செய்ய வேண்டிய அவசியம் இருந்தாலும் அவரை தலைவராக்கி அந்த நல்ல மனிதர் அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அங்கே உருவாக்கட்டும் ஆகவே நாங்கள் இவ்வளவு காலமும் கட்சிகளுக்கு பின்னுக்கும் சுயேட்சைகளுக்கு பின்னுக்கும் தனி மனித சக்திகளுக்கு பின்னுக்கும் நின்று எங்கட இனம் காணாமல் போக இல்லாமல் போக வழிவகுத்ததே தவிர எங்கட இனம் பலம் பெற்று பலமாக இந்த பூமியில் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கின்றது பாருங்கள் சாத்திரி நான் லோங் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன் கைகால் முழுக்க கடிக்குது முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளும் யாழ்ப்பாணத்தில் எங்கே போனாலும் கொசு கடியதான் இருக்குது அப்போ கொழும்பில் இதே முப்பது வருஷத்துக்கு மேலே வாழ்ற ஒரு நாள் கூட கொசு கொசு ரோட்டில் வச்சு கழிக்கிறது அடுத்த நிமிஷம் எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு கொசு பிரச்சனை என்றால் உடனடியாக அந்த அதுக்குரிய பிஹெச்ஐ தங்களோட வாகனத்தோடு வந்து புகையடிக்கிறார் அதுக்குரிய டிடிடி அடிக்கிறார் அதுக்குரிய மருந்துகள் செய்கிறார் யாழ்ப்பாண மாநகர சபை என்ன வறுமையில் இருக்குதா அல்ல மாகாண மாகாண ஜாழ்பாண மாநகர சபைக்கு எந்த ஒரு மருந்துகளும் பெறுவதில்லையா அல்ல அங்கே ஒரு கடமையாற்ற அதிகாரிகள் ஒருத்தருமே இல்லையா ஏன் இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் காலம் பின்னேரம் அஞ்சு மணியிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு ஒரு சொந்தக்காரர் வீட்டில் ஒரு விடியம் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ண போக முடியாமல் இருக்கு வீடு முழுக்க ஒரே கொசு அப்போ இதுக்கு எப்படி நிரந்தரமான தீவை தீர்வை கொண்டு வர போறீங்க போறீங்க அருமையான கடந்த காலத்தில் அரச இருந்த வேதனாயன் அவர்கள் ஆளுநராக இருக்கின்றார் ஏன் அவர் தான் சொன்னவர் அத்துமீறி கட்டண கட்டணங்கள் எல்லாம் உடனடியாக தூக்கி உடைச்சறிங்க நானே இந்த காணொலியில் எங்கு அத்துமீறி ஆளுநர் நடந்து போகட்டுமேன் ஜாழ்பாணத்தில் ரோடில் நடந்து போகட்டும் சிம்பிளா ஒரு சின்ன பிள்ளை பத்து வயசு பிள்ளைக்கே தெரியுமே இந்த என்க்ரோச் பண்ணப்பட்டிருக்கிறது அந்த கட்டணங்களை உடையீங்களேன் அன்றைக்கு கிளீன்ஸ் நிலங்காண்டு போலீஸார் வந்து நின்ற மோட்டர் சைக்கிள் எல்லாம் எடுத்து கழிச்சு போட்டு படம் எடுத்துச்சினா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு பொதுமகன் வீதியோரமாக நடந்து போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா வழி இருக்கா இடம் இருக்கா புறகேன் ஆளுநர் புறகேன் எம்பி புறகேன் கமிஷனர் ஒருத்தருமே செல்வே இல்லையே அது தன்பால நடக்குமே இவ்வளவு கோடானு கோடி சொத்து பணங்களை சம்பளமாக அவர்களுக்கு வழங்கி இன்று வரைக்கும் இவர்கள் செய்கின்ற கடமை என்ன இங்கே என்ன நடக்கின்றது ஆகவே ராணுவமயமாக்கலை என்பிபி அரசு வடகிழக்கு தமிழர் பிரதேசங்களை பிரதேசங்களில் விடுகின்ற தவறான நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கேட்கின்றது எமது மக்களின் எதிர்பார்ப்பு கடந்த கால பி அரசாங்கங்கள் செய்த அதே தொடர்ச்சியான வேலைகளை என் அரசு செய்யக்கூடாது என்று வேண்டி நிற்கின்றது அதே வேளை என்ன நடக்குது என்றால் வக சித்திரைவதை முகாமை பற்றி சொல்லுகின்றார்கள் உயிரோடு உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட எங்கள சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு விசாரணை கமிஷன் என்பிபி அரசு உடனடியாக வைக்க வேண்டும் உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட வெள்ளை கடத்தப்பட்ட எத்தனையோ கடற்படை முகாமுக்கு இரகசிய முகாம் இருந்திருக்குது ஜோசப் கேம்புக்குள்ள இரகசிய முகாம் இருந்திருக்கு கொழும்புல காபருக்குள்ள இரகசிய முகாம் இருந்துருக்குது சித்திரை வதை கூடங்கள் இருந்திருக்கின்றது இதை அரச படைகளையே அரச படைகளைச் சேர்ந்தவர்களே நடத்தி இருந்திருக்கின்றார்கள் ஆகவே இவற் இவர் இவற்றையெல்லாம் சரியாக அடையாளம் கண்டு தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்ட இன கலவரங்கள் யாரால் உருவாக்கப்பட்டதோ அவர்களெல்லாம் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும் இதே எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்க வந்த ஜூஎன்பி அரசு அமைச்சர்கள் அனைவர்களையும் நீதிக்கு முன் கொண்டு வர வேண்டும் அவர்கள் யாரால் வழிநடத்தப்பட்டார்கள் நடத்தப்பட்டார்கள் பட்டலந்தையின் கதாநாயகன் ரணில் விக்ரமசிங்காவும் எங்களுடைய இனப்படுகொலைகளின் ஒரு சூத்திரதாரியாக இருப்பதாக தமிழ் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள் ஆகவே ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மீது உண்மை எதுவென அடையாளம் கண்டு அனைத்து இணைப்படுகொலைகளின் சூத்திரதாரிகளையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டுக்கு பின்னர் நடந்த ஒட்டுமொத்த தமிழ் இளைஞர்களின் படுகொலைகள் காணாமலாக்கப்பட்ட வெள்ளைவேன்கள் அனைத்தும் அக்குவேறு ஆணிவராக விசாரணை செய்து வெளிக்கொரணப்பட வேண்டும் என்ற என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களிடம் வேண்டி நிற்கின்றது